Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நீதி கட்சி அமைச்சரவை. 1920இல் நடத்தப்பட்ட தேர்தல்களை காங்கிரஸ் புறக்கணித்தது. சட்டமன்றத்தில் மொத்தம் இருந்த 98 இடங்களில் 63இல் நீதி கட்சி வெற்றி பெற்றது. நீதி கட்சியோட முதலாவது முதலமைச்சர் யாருன்னா ஏ சுப்பராயலு. மேலே இருக்கிறவர் தான் ஏ சுப்பராயலு. 1923இல் நடைபெற்ற தேர்தலுக்கு பின்னர் நீதி கட்சியை சேர்ந்த பனகல் அரசர் அமைச்சரவையை அமைத்தார். பிராமணர் அல்லாதோரின் நலனுக்காக நீதி கட்சி பல்வேறு நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்தியது. அவை வருமாறு: உள்ளாட்சி துறைகளிலும் கல்வி நிலையங்களிலும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு செய்யப்பட்டது. பணியாளர் தேர்வுக்குழு நிறுவப்பெற்றது. இதன் பின்னர் பொது பணியாளர் தேர்வாணையமானது. ஹிந்து சமய அறநிலைத்துறை சட்டமும் சென்னை அரசு தொழில் உதவி சட்டமும் இயற்றப்பட்டன. தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது. எப்போ? நீதி கட்சி ஆட்சியில் இருக்கும்போது. ஏழை எளிய மக்கள் வீடு கட்டி தழுவதற்காக புறம்போக்கு நிலங்களை பட்டா செய்து வழங்கப்பட்டன. வசதியற்ற மக்கள் பிரிவினரிடையே கல்வி கற்பதை ஊக்குவிப்பதற்காக கல்வி கட்டண சலுகை, கல்வி உதவித்தொகை வழங்குதல், மதிய உணவு திட்டம் ஆகிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன.